பாவை ஆண்டாள் அருளிய பாசுரம் இதோ உங்களுக்காக திருப்பாவை ஆண்டாள் பாசுரம் ஒன்று மார்கழி திங்கள் அன்ன வயல் புதுவை ஆண்டாள் அரங்கிற்குள் பண் திருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடி கொடுத்தால் நற்பாமாலை பாமாளை பூ மாலை சூடி கொடுத்தாலே சொல்லு சூடி கொடுத்த சுடர் கொடியே பாடி அருளவல்ல பல் பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இமாற்றும் நாங்கடவா வண்ணமே நல்கு മാർகளி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட பொதுவீர் பொதுமினோ நீர் இறகீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் வந்த கோப்பன் குமரன் ஏராந்த கன்னி நெசோத இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியும் போல் முகத்தான் நாராயணனை நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய் இரண்டு வையத்து வாழ்வீர்கால் வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயின்று பரம நடிப்பாடி நெய்யுண்ணோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும் தீக்குரலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி ஒய்யுமார் எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் மூன்று ஓங்கி உலகலந்த ஓங்கி உலகலந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் திங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மாறிப் பெய்து ஓங்கு பெறும் செந்நெல் ஊடு கயலுலக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்பத் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் நீங்காத செல்வம் எம்பாவாய் நான்கு ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கை கரவே ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியோளுடை பற்பநாமன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரிபோல் போல் நின்றறிந்து தாழாதே சாரங்க முதைத்த சரமழை வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் ஐந்து மாயனை மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் ஆறு புல்லும் சிலம்பினக்கான் புல்லும் சிலம்பினக்கான் புல்லறையன் கோயில் வெள்ளை விளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பில்லாய் எழுந்தீராய் பேய் முல்லை நஞ்சுண்டு கல்ல சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் மலர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் ஏழு கீசு கீசு என்றும் கீசு கீசென்றெங்கும் ஆணை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனரும் குழல் ஆட்சியர் மத்தினால் படுத்த தைரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய் கேட்டு கேழ்வானம் வெள்ளென்று கேழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துணை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகளும் உடைய பாவாய் எழுந்தீராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் ஒன்பது தூமணி மாடத்து தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் மேல் கண்மலரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலமும் நவீன்றேலோர் எம்பாவாய் பத்துகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திரவாதர் நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனாய் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழந்த கும்ப கரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலைமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய் பதினொன்று கற்றுக்கரவை கற்றுக்கரவை கணங்கள் பலக்கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் பனிரெண்டு கனைத்திலம் கட்டருமை கன்று கிறங்கி நினைத்த முளை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேரார்க்கும் நற்செல்வம் தங்காய் பனித்தலை வீழ் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிணங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திறவாய் இனித்தான் எழுந்தீராய் இதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தீளோர் எம்பாவாய்